இந்த சூப்பி சுப்பனை என்னதான் பண்ணுறது? ம் அடியே சூப்பி சுப்பன், நீ வந்து அந்தப்புரத்து மகாராணியா? நீ அந்தப்புரத்து மகாராணியா? அந்தப்புரத்து மகாராணிங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க தெரியுமா? சும்மா தலை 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 தலைன்னு சந்தன கட்டை மாதிரி இருப்பாங்க. நீ காக்காவிலையும் கறிகட்ட கலரில் இருந்துக்கிட்டு நீ அந்த புறத்து மகாராணியாடி. இது சொல்லும்போது உன் வாய் கூசலை? அந்த புறத்தில் இருக்கக்கூடிய காக்கா மாதிரி, ஜிஸ்டி காக்கா மாதிரி இருந்துக்கிட்டு இவன் அந்த புறத்து மகாராணி. எப்போ பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த புறத்து மகாராணி. மூஞ்ச பாரு மூஞ்சிய. ம் இப்போ ரகசியம்னு ஒரு கண்டென்ட்டை கொண்டு வந்திருக்காளுங்க. ரகசியம் ரகசியம்னு சொல்கிறா பார்த்தீங்களா? அது என்ன ரகசியமாக இருக்கும் தெரியுமா? இந்த கூணுக்கிழமை இருக்கான் பாருங்க, இவளை குற்றாலத்துலேயும் பெங்களூர்லேயும் அனுப்பி விட்டு அனுப்பி விட்டு வேலை பார்த்துருப்பேன். அதை வந்து இவ ஒரு ரகசியமாக எடுத்து வச்சுக்கிட்டு, இதுதான் நான் போய் நீ தான் என்னை அனுப்பிச்சு விட்ட, திருந்தி வாழ்ந்த என்னையே தவறான பாதைக்கு அமுச்சு விட்டான் அப்படின்னு நான் போய் சொன்னேன்னா உன்னைய தூக்கி உள்ளே வச்சிருவாங்க அப்படின்னு ஏதாவது மிரட்டியிருப்பா இவ. சரிங்களா? வேற ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை. அது ரச அது அது ஏதாவது ரகசியம் இருக்கிற உடம்பா அது? கூணுக்கிழவன் ஒரு டெட் பாடி மாதிரி இருக்கிறான். அவன் வந்து ரகசியம் பண்ணுற அளவுக்கு அவன் பாடி இருக்குது. ஸோ ரகசியம் என்பது இவளை அமுச்சு விட்ருப்பான், கை நீட்டி காசு வாங்கியிருப்பான். அதை இவ வந்து நீ தானே என்னை அமுச்சு விட்ட, இதை போய் நான் சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னேன்னா உங்களை தூக்கி தொக்கா உள்ளே வச்சிருவாங்க. ஆ அப்படியா? நீ யாருங்கிறது தான் உலகத்துக்குமே தெரியுமேடி. சிங்கப்பூர், துபாய், கத்தாரு, மலேசியா, இதில் உன்னைய தனிப்பட்ட முறையில் யார் உன்னைய அனுப்ப முடியும்? ஆ இதுதான் ரகசியமாக இருக்கும். ரகசியம்னு நீங்கள் மக்கள் எல்லாரும் குழம்பிக்காதீங்க. இதுதான் ரகசியம், சரிங்களா? இதை தவிர வேற ஒன்றுமே இருக்காது. இப்போ வரைக்கும் அவளை அனுப்பிச்சி விட்டு அனுப்பிச்சி விட்டு பணம் பார்த்துருப்பான். அடுத்தது என்ன சொல்கிறான்னா, நீ எனக்கு பாவம் பண்ணாத, எனக்கு துரோகம் பண்ணாத, நீ எனக்கு துரோகம் பண்ணால் உனக்கு கடவுள் வந்து கூலி கொடுப்பான். அந்த பாண்டி ஐயா, அந்த முருகர் எல்லாரையும் கூப்பிடுறா. சரி, நீ வந்து அவனை சொல்கிற, உன் புருஷனுக்கு நீ துரோகம் பண்ணிட்டு வந்தியே, உன்னை எந்த கடவுள் தண்டிப்பான்? ம் அவன் உனக்கு துரோகம் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்றிய, நீ உன் கட்டின புருஷனுக்கு ரெண்டு புள்ள பெத்தவனுக்கு ஆதார் கார்டு புருஷனுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு வந்திருக்கிய, அந்த பாவம் உன்னைய சும்மா விடாதா? அந்த பாவம் உன் பிள்ளைய தாக்காதா? அப்போ அவளை சொ அவனை சொல்கிறான், நீ எனக்கு பண்ணுற தோ துரோகம் உன் பிள்ளைகளை தாக்கும் அப்படின்னு. அப்போ நீ வந்து கோல விநாயகத்துக்கு பண்ணிட்டு வந்த துரோகம் எதை போய் தாக்குறது? ம் உனக்கு ஒரு நியாயம், அங்கே ஒரு நியாயமா? இல்லை கேட்குறேன். நீங்கள் மூணு பேருமே கண்டென்ட் போட்டு பிராடுத்தனம் பண்ணுற எச்சக்கலை நாய்ங்க. அவன் ஆறு மணி லைவில் சொல்லுவான், இனிமேல் நான் மான ரோசம் சூடு சொரணா ஒரு தாய்க்கு பிறந்தேன் அப்படின்னா அந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டேன்னு அவன் சத்தியம் பண்ணுவேன். பத்து மணி ஆனால் உன் கவட்டைக்கு கீழே கிடப்பேன். சரியா? பதினோரு மணி ஆனால் காலையில் அவ வீட்டுக்குள்ள போய் கறியும் மீனும் வாங்கி கொடுத்துட்டு வா. எல்லாமே கண்டென்ட் தானே, எல்லாமே நாடகம் தானே. நீ ஏன் ரொம்ப சிவியராக பேசுகிற? என்னமோ ஒரிஜினல் மாதிரியே பேசுகிறீங்களடி, எப்படி? நீ கடைசி வரைக்கும் அவன்கிட்ட வந்தது எதுக்கு? வீட்டுக்காக. இப்போ ஏதோ வீடு வீடு ஏதோ போட போறா புழுக்கு, அதனால தான் இந்த ஹெவி கண்டென்ட் ஓடிட்டு இருக்காட. நாசமாக போகிறவளை மதுரையை விட்டு முத ஓடி தொலை. ஆ கட்டுன புருஷனுக்கு ஒழுக்கமாக வாழ்கிறதுக்கு துப்பு இல்லை, இதில் வாடகை புருஷனுக்கு உட்கார்ந்துக்கிட்டு நான் இந்த வீட்டு படியை தாண்ட மாட்டேன், இந்த வீட்டு படியை தாண்ட மாட்டேன். அது உன் புருஷன் கூட வாழும்போது இல்லாடி வீட்டு படியை தாண்டாமல் இருந்திருக்கணும் நீ. ஆ வாடகை புருஷனை வச்சுக்கிட்டு வீட்டு படியை தாண்ட மாட்டேன். நீ தாண்டுனா என்ன, தாண்டாட்டி என்ன? நீ பத்தினியா இருந்தா என்ன, பரதேசியா போனா என்ன? அதை தான் புருஷனுக்கு துரோகம் பண்ணிட்டு பல பேர்கிட்ட போயிட்டு வந்துட்டல்ல. இனிமே நீ தாண்டுனா என்ன, தாண்டாட்டா என்ன சொல்லு பாப்பா. ஆ இப்போ அந்த பொம்பளைய சொல்றா, பரட்டை கிளவிய, புருஷனே அவ இன்னொருத்தனை காதலிக்கிறா, கூட இருந்து வேடிக்கை பார்க்குறான் அப்படின்னு. உன் புருஷனை அதான் அடி பண்றான். உன் புருஷன் மட்டும் என்ன பண்றான்? இன்னும் அவ க போன்ல தான் காதலிச்சுக்கிட்டு இருக்கா, நீ நேரில் குடும்பமே நடத்திக்கிட்டு இருக்க. உன் வீட்டு அட்ரஸ் எல்லாமே தெரியும் கோல விநாயகத்துக்கு. அப்படி சூடு சொரண உள்ளவன் உன்னை என்ன பண்ணியிருக்கணும்? தூக்கி போட்டு உன்னையெல்லாம் வந்து சங்கிலியே மிதிச்சிருக்கணும். செஞ்சானா? உன் புருஷனும் உன்னைய கூட்டி கொடுத்து அனுப்பி விட்டுட்டான்ல, நீ எதுக்கு அவளையே பேசுற? நீ யோக்கியமா இருக்கணும், மற்றவங்களை பேசணும். நீ யோக்கியமே இல்லை, நீயே ஒரு தருதலை நாயி. ஆ வாய் இருக்குங்கிறக்காக என்ன வேணாலும் பேசுவீங்களாடி? வாய் இருக்குங்கிறக்காக எப்படி வேணாலும் உருட்டுவீங்களாடி? உருட்டு கிளவிகளா? ஆ ஒரே காலம் போன கா காலத்தில் காதல் காதல் பூரா கள்ளக்காதலாக இருக்கு. ம் இவ ஒரு பக்கம் காதல் பண்ணுறா, அவ ஒரு பக்கம் காதல் பண்ணுறா. காதல் காதல் ஒரே கள்ளக்காதல் பைய உள்ளேங்க. ஆ இப்போ மூணும் சேர்ந்து வயசான காலத்தில் திருட்டு கள்ள காதல் பண்ணிக்கிட்டு திரியுதுங்க. நீ வீட்டில் இல்லாத நேரம் நான் அதை பண்ணேனா இதை பண்ணேனா, ரெண்டு தங்கச்சிகளுக்காக அவங்க மட்டும் மட்டும்தான் பேசுவேன். அப்புறம் துபாய்க்காரனுக்கு ஒரு ஒருத்தனுக்கு ஃபோனில் வாட்ஸ்அப்பில் அவுத்து காட்டி ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டேன்டின்னு சொன்னியே, அதெல்லாம் என்னதுடி? ஆ உன்னைய பற்றி எனக்கு தெரியும், என்கிட்ட கேளுங்க இவ யாருன்னு நான் சொல்லுவேன். சூப்பி சுப்பன். சரியா? நீ அவனுக்கு ரொம்ப உண்மையாக வாழ்கிற, ரொம்ப நேர்மையாக வாழ்கிற. அது உன் புருஷனுக்கு போய் வாழு, அடுத்தவ புருஷனுக்கு வாழாத. அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது. நீ என்னதான் ஒரு குடும்பத்தை கெடுத்து பிள்ளைகளை கெடுத்து அவங்க மனசை காயப்படுத்தி நீ ஒரு வீட்டை வாங்கி நீ அப்படி போனாலுமே உனக்கு நிம்மதியே கிடையாது. சரியா? உனக்கு நிம்மதியே இருக்காது. ஏன்னா செய்கிற பாவம் அவ்வளோ செஞ்சு வச்சிருக்க. புரியுதா?
இதில் நான் என் ஆத்தா வீட்டுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். நான் போகிறதா இருந்தால் நான் வந்து என் புள்ள படிப்புக்காக கோயம்புத்தூரில் தான் நான் வீடு பார்ப்பேன் அப்படின்னு சொல்கிற. அப்போ நேற்று மட்டும் அந்த கிழவிய உன் அப்பை வீடு இல்லையா, உன் அப்பை வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்னு கேட்ட. இப்போ உனக்கு உன் ஆத்தா வீடு இல்லையா, உன் ஆத்தா வீட்டுக்கு போக வேண்டியதானே, நீ ஏன் உன் ஆத்தா வீட்டுக்கு போக மாட்டேங்கிற? ஏண்டி பேசுகிற ஒவ்வொன்றும் ரொம்ப நியாயமாக பேசுகிற மாதிரி பேசுறியே, அதில் உள்ளதில் ஏதாவது ஒன்று நீ நடந்திருக்கியா? ஆ மா ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு ஒன்றும் கிடையாது. ஆ அடுத்தது வந்து ரகசியம்னு சொல்லி கண்டென்ட் போடுவாளுக. அடுத்தது டைமண்ட் செயின்னு சொல்லி ஒரு கண்டென்ட் போடுவாளுக. அடுத்தது வந்து வாடகை வீட்டுக்கு ஒரு கண்டென்ட் போடுவாளுக. அப்புறம் சொந்த வீட்டுக்கு போகும்போது அதுக்கு ஒரு பெரிய கண்டென்ட் போடுவாளுக. இப்படியே கண்டென்ட் போட்டு நாடகம் போட்டு மக்களை முட்டாளாக்கி அதில் சுரண்டி திங்கி நக்கி திங்கிற உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கு பாரு. ஆ ஊர் மேய்ஞ்ச நாய் ஒழுக்க தழுக்கமாக வாழ்கிறதுக்கு வக்கு இல்லை. அடுத்தவ புருஷனை வச்சு ஆட்டையை போட்டுக்கிட்டு அவ புருஷனை நீ ஆட்டையை போட்டு அவ பல காதலனோட போக தான் செய்வா. ஏன் நீ இங்கே வரையே வராத கூணு கழட்டு பயல, உன்னை நான் சேர்த்துக்கவே மாட்டேன், நீ உன் பொண்டாட்டியோட போகணும்னு சொல்லிட்டு போயிரு பார்ப்போம், நீ போவியான்னு பார்ப்போம். நான் தான் செடியை நட்டுனேன், தண்ணியை ஊற்றுனேன், வளர்த்தேன், இன்னைக்கு அதுலேருந்து நான் கனியை பிடுங்கி திங்கிறேன், இதுக்கெல்லாம் பங்குக்கு வருவாங்கன்னு பஞ்சு டைலாக்கு பேசுவா. பஞ்சு பாடி நாய் சூப்பி சுப்பம்மா. ஆ நீ ஒரே கப்பம்மா. அந்த புறத்து மகாராணின்னு மட்டும் நீ சொன்னேன்னா வச்சுக்கியேன், காக்கா வாயை அப்படியே கல்லை வச்சே குத்தி உடச்சிருவேன் சரியா? அந்த புறத்து மகாராணியா, அந்த புறத்துல காக்கா வாய் இருக்க கூட லாய்க்கி கிடையாது நாய். ம் மீன் குழம்பு வச்சேன் நேற்று, மீன் குழம்பு. நீ வைக்கிற மீன் குழம்பு நாய்கிட்ட கொண்டு போய் ஊற்று, அது தின்னுபிட்டு பரலோகம் போயிடும் தெரியுமா? தப்பி தவறி இந்த நாய்க்கு நீ ஊத்தலையே, அவ மீன் குழம்பு வச்ச லட்சணத்தை பாருங்க, பூரா மஞ்சப்பொடியா மதக்குது, வெறும் மஞ்சப்பொடி தான் கிடக்குது. இது ஒரு சமையல், இந்த சமையலை திங்கிறதுக்கு அந்த கூணு கிழவன் தொங்கிட்டு கிடக்குறானாம். இது இல்லாமல் அவ அவனை வச்சு நீ அவன் பொண்டாட்டியே பார்க்கட்டும், அவனுக்கு சுகரு, அவனுக்கு க வியாதி, அந்த வியாதி இந்த வியாதி, இத்தனை வியாதியும் இத்தனை வியாதிக்கு இவ வந்து நர்ஸாக இருக்கானாம். எது இது நர்ஸு? ஏழாவது படிச்சிச்சா பண்ணி மேய்ச்சிச்சான்னு தெரியல, இது நர்ஸாக வேலை பார்க்குதான் வீட்டில். ஏது நீ நர்ஸு? ஆ இந்த வீடு வாங்குற வரைக்கும் தான் அவன் நர்ஸு. அதுக்கப்புறம் அப்படியே ஸ்லோ ஸ்லோவாக அவனை கொண்டு போய் கபஸ்தான் குழிக்குள்ள இறக்கிடுவா. ஆனால் அவன் தான் அந்த கூணுக்கிழமை இருக்கான் பார்த்தீங்களா, அந்த மூணு பேருக்கு இந்த நாடகத்தை கிரியேட் பண்ணி கொடுக்குறதே அந்த கூணுக்கழுட்டு பையதான். ஆ நீ இதை பேசு, நான் இதை பேசுகிறேன், நான் இப்படி பேசுகிறேன் அப்படி பேசுகிறேன்னு மாற்றி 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 உருட்டி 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 இந்த நாய்ங்க மக்களை ரொம்ப மன உளைச்சல் ஆக்கிக்கிட்டு, சில பேர் இந்த இதுங்க போடுற நாடகத்தெல்லாம் உண்மைன்னே நினைக்கிறாங்கப்பா.
இதுக்காக எத்தனை பேர் வந்து என்ன சொன்னாலும் சரி, ம் இதுங்க போடுற நாடகத்தை சில பேர் உண்மைன்னே நினச்சி மன ரீதியாக பாதிக்கப்படுறாங்க. ஏன் இப்படிலாம் நடக்குதா, இப்படிலாம் செய்கிறாங்களா அப்படின்னு. கிடையாது. மக்களை வந்து அப்படியே எல்லாரும் வந்து பைத்தியம் பிடிக்காத குறைய அவன் எல்லா வேலையும் இந்த கூணு கிழவன் தான் இந்த ட்ராமா டைரக்டர், இவன் தான் அந்த ட்ராமாக்கு டைரக்டர், எல்லா வேலையும் பார்க்குறான். மக்கள் இந்த மாதிரி ஃபேக்கான விஷயத்த நம்பாதீங்க. கட்டப்பை கருப்பி அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் ஐம்பது ரூபாய்க்கு நடிச்சு காட்டுற ஆள், சரிங்களா? இதில் பரட்டை கிழவி எல்லாரும் தான், எல்லாரும் தான். அதனால் இதை நம்பி யாரும் ஏமாறாதீங்க. இதுங்க ஃபேக் கண்டென்ட் போட்டுட்டு தான் அலையுதுங்க. அதுலேயும் அவ சொல்கிறா பாருங்க, அந்த அந்த புறத்து மகாராணி, அந்த புறத்து காக்காவா கூட இருக்கு, நீ லாய்க்கு கிடையாது, நீ சுடுகாட்டு காக்கா, நீ அந்த புறத்துக்கெல்லாம் போகாத, பல தெருவில் பரதேசியாக சுற்றிட்டு இருந்த அண்டங்காக்கா நீ, புரியுதா? அதுவும் இல்லாமல் நேற்று நாங்கள் மீன் குழம்பு நல்லா சமைச்சோம், சரக்கு அடித்தோம் பார்த்தீங்களா? மீன் நல்லா மக்களை ஏமாற்றி மீன் குழம்பு வைக்க, சரக்கு அடிக்க, நல்லா சாராயம் குடிக்க, இந்த மாதிரி எச்சக்கலைக்கெல்லாம் தங்கச்சின்னு சில பேர் இருக்காளுகளாம். சில பேர் என்னத்த சொல்ல, ஒருவேளை இப்போ கூட ரீசெண்டாக சிம்பு வந்து ஒரு படம் நடிச்சிருக்காராம்ப்பா. அந்த படம் வந்து ரியலாகவே ஒரு ரவுடியோட கேரக்டர் எடுத்து தான் அவர் பண்ணியிருக்காராம். அப்போ அந்த ரவுடி யார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் விமர்சனம் பண்ணுறாங்க. அவன் ஒரு பெரிய ரவுடி. ஆனால் அவ்வளோ பெரிய ரவுடி நல்லவன் கிடையாது, ஆனால் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான். அதனால் அவன் ரொம்ப நல்லவன் வல்லவன்னு ஒரு கூட்டம் வந்து அப்படியே சுற்றுது. ஸோ வந்து இதில் இதில் நான் என்ன சொல்கிறேன் வரேன் அப்படின்னா, நல்லவங்களுக்கு கிடைக்கிற கிடைக்கிற மரியாதை ஒரு கெட்டவனுக்கு அவன் ரொம்ப பெரிய ரவுடியாக இருந்தால், பல விஷயங்கள் தப்பாக பண்ணியிருந்தா அவனை வந்து எல்லாருமே ரொம்ப பார்க்குறாங்க. அதே நல்லவங்களாக இருந்தால் அதை பார்க்குறதில்ல. அந்த மாதிரி தான் இந்த எச்சக்கலை நாய்களும் அப்படி தான். நல்லவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு நாலு பேர் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி பொறுக்கிங்களுக்கு, இந்த மாதிரி அயோக்கியங்களுக்கு, இந்த மாதிரி பிச்சைக்கார நாய்களுக்கு இதுங்க கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுச்சு அப்படிங்கன்னா எவன் எவனே தெரில பணம்லாம் போடுறாங்க. எவன் எவன் எங்கேருந்து இன்னைக்கு கூணுக்கிழமை உன்னோட வீடியோ பார்க்குறேன், ஒருத்தி தங்கச்சின்னு ஊ ஊன்னு அழுகுறான். என்னத்துக்கு இவனுக்கு போய் அழுகணும்? இல்லை நான் கேட்குறேன், என்னத்துக்கு இவனுக்கு போய் அழுகணும்? நீங்க எல்லாம் என்ன கூட பிறந்த தங்கச்சி, அவன் கண்டென்ட்டுக்காக ஏமாத்துற ஒரு ஃப்ராடு, ஒரு பொம்பளை புரோக்கரு, அவனுக்காக ஒருத்தி ஊ ஊ அப்படின்னு அழுகுறான். எதுக்குடி அப்படி அழுகுறீங்க?
ஆ இல்லை அந்த அளவுக்கு கிறுக்காயிட்டீங்களா நீங்க? கேட்டா மோகனா தங்கச்சியான். எவடி அந்த மோகனா? இல்லை இவையெல்லாம் பிராடு பிக்காளி பையன்னு எம்பிட்டோ தெரியும் உலகத்துக்கு. இந்த மாதிரி பிராடு பிக்காளி பையலுக்கெல்லாம் போய் தங்கச்சியா நின்றுட்டு ஊழ விட்டுட்டு அலையிறான். ஒரே ஊழையா இருக்கு அந்த ரெக்கார்டில் அவன் போட்டு காட்டுறான், என் மேலே இம்புட்டு பாசமா இருக்கீங்க அப்படின்னு. ஆ அப்படி பாசமாக இருக்கிறவங்களுக்கு நீ யாருக்கு உண்மையாக இருந்திருக்க? நல்லவனாக இருந்திருக்க? கட்டின பொண்டாட்டிக்கு நல்லவனாக இருந்தியா? பெத்த பிள்ளைக்கு நல்லா இருந்து நல்லவனாக இருந்தியா? பிள்ளை பேர பிள்ளைக்கு தான் நல்லவனாக இருந்தியா? இந்த எந்த எங்கேருந்து வராளுங்கன்னே தெரிலப்பா இப்படி ஊழ விட்டுக்கிட்டு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இப்படி தான் இன்னொரு தங்கச்சின்னு ஒருத்தி வந்தா. அவ என்னைய பற்றி சொல்லிக்கிட்டு நீங்கள் பெரிய புடுங்கி அவ பட்டமரம் பட்டமரம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வந்தா. இப்போ அவளை ஆளை காணோம். இப்போ அடுத்து மோகனாங்கிற ஒரு கோகனா வந்திருக்கா. எவடி நீ எல்லாம்? ஆ உங்களெல்லாம் நல்லா புருஷன் மாதிரிங்க கொடுக்க வேண்டிய இடத்துல நல்லா கொடுத்து வச்சா இந்த மாதிரி கண்ட கழுசட பயல்களை பிடிச்சிக்கிட்டு அந்த அண்ணன் ஒன்னேன்னு தெரிய மாட்டீங்க. ஆ இவன் அண்ணன்னு சொல்கிற இந்த உலகத்தில் என்ன சாதிச்சிட்டான்? பண்ணுறது பூரா மாமா வேலை, போகிறது பூரா செயலுக்கு. இவனை போய் ஊனு ஊழ வச்சுக்கிட்டு திரியிறாயா ஒருத்தி. ம் பத்தாவதுக்கு அந்த பரட்டை கிழவிக்கு வேற எவ்வளோ வந்து அதை வாங்கி கொடுத்த இதை என்ன நடக்குதுன்னே தெரியலப்பா. அதான் நல்லவங்க கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு போயிடுறாங்க, கெட்டவங்க இந்த மாதிரி வராங்க. இதை பார்த்துக்கிட்டு இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து வச்சுக்கிட்டு இவங்க கெட்டவங்க தான், ஆனால் ரொம்ப பப்ளிசிட்டியில் இருக்காங்க, அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுப்போம். கொடுத்து உங்களுக்கு என்ன ஆக போகுது? உங்களுக்கு என்ன கோயில் வச்சு கும்பிட போகிறாங்களா? இல்லை அவங்க திருந்த தான் போகிறாங்களா? இல்லை அவன் பொண்டாட்டி பிள்ளையோட போய் சேரதான் போகிறானா? இல்லை உண்மையிலே அப்படி ஒரு பிரச்சனை நடக்க தான் செய்யுதா அவன் அவனோட விஷயத்தில்? இவனா எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி க கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே போடுறான். அந்த ரெண்டும் சேர்ந்து நடிக்குதுங்க. ஆ இது கூட தெரியாமல் மக்கள் ஏன் சில பேர் சொல்கிறேன், சில பேர் இப்படி ஏமாறாதீங்க. இந்த சூப்பி சுப்பன், அந்த ஜட்டி கிழவி, பக்காடி கிழவி, அதுக்கப்புறம் இந்த கூணு கிழவன், இவங்க மூணு பேருமே பேசி வச்சுக்கிட்டு தான் நடிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரியோ இல்லை வீடியோவில் பார்க்குற மாதிரியோ அங்கே அப்படி ஒரு பிரச்சனை கிடையாது. சரியா? இது பார்க்குற சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியல. அதனால் நான் சொல்கிறேன். அதனால் மக்கள் யாரை நம்பாதீங்க. இந்த சூப்பி சுப்பன் உன் புருஷனுக்கே நீ பெரிய பச்சை துரோகம் பண்ணிட்டு வந்திருக்க. ரெண்டு புள்ளைய பெற்றுட்டு அவன் கூட வாழாமல் அவனை நடு ரோட்டில் விட்டு அவன் எச்சி டம்ளர் விளக்கிட்டு இருக்கான். அந்த பாவத்தை நீ ஏந்திக்கிட்டு இருக்க. சரியா? நீ எல்லாம் போய் உனக்கு பாவம் பண்ணிட்டான்னு அந்த கூணுக்கிழவனை கேட்காத. நீ உன் புருஷனுக்கு துரோகம் பண்றல்ல. ஆ எச்சக்கலை நாயே, நீ வாழ்கிற வாழ்க்கைலாம் உனக்கு நிரந்தரமா? என்னைக்கு இருந்தாலும் அவன் குழிக்குள்ளே போயிடுவான், வயசானவன் உனக்கே தெரியும். ஆனாலும் முடிஞ்ச அளவுக்கு கறக்கிற வரைக்கும் கறந்துட்டு ஓடியே போயிடுவான் அடுத்த புருஷனை பார்க்கறக்கு அப்படின்னு நீ இருக்கிற. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி உனக்கு ஒரு வீடே கிடைக்காம அதுக்குள்ளேயே அவன் கபஸ்தான் குழிக்குள்ளே போயிடணும். ம் அதுக்குள்ளேயே அவன் கபர்ஸ்தான் குளு குளு குளிக்கல போயிடணும். நீ ரெண்டு கையையும் நக்கிக்கிட்டு போ, சரியா? நீ மதுரையை விட்டு போகணும்னா அந்த கூணுக்கிழமையை வந்து கப குழிக்குள்ளே போனதுக்கப்புறம் தான் நீ போவேன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. ரைட்டா? சீக்கிரம்ப்பா கூணுக்கிழமை போய் தொலைப்பா, கபஸ்தான் குழிக்குள்ள போயிடுறா. நீ உன் ஒருத்தனால எத்தனை பேருக்கு ஆ உன் ஒருத்தனால எத்தனை பேருக்கு இடைஞ்சலா இருக்குது தெரியுமா? சில அதான் இந்த மோகனாவா கோகனாவா அதெல்லாம் கிறுக்கு பிடிச்சி போய் அழுகுது. அட மானங்கட்ட பிச்சைக்கார முண்டைகளா, இப்படியா இருப்பீங்க இழிச்சவாய் மாதிரி? அதனால் மக்களே உஷாரா இருங்க, உஷாரா இருங்க. இந்த ரகசியம்னு சொல்லுவாங்க, இந்த ரகசியங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். இவன் இவளை அமுச்சு விட்டுருந்துருப்பான், அமுச்சு விட்டு அமுச்சு விட்டு காசு வாங்கியிருப்பான். நீ என்னை அமுச்சு விட்டல, அதை நான் போய் சொல் சொல்லுவேன், உன்னைய தூக்கி உள்ளே வைப்பாங்கன்னு இவன் மிரட்டிக்கிட்டு இருப்பா. அவன் அதுக்கெல்லாம் பயந்த ஆள் கிடையாது. திரும்பியும் வா உன்னை அமுச்சு விட்றேன்னு நின்றுருப்பான் டீல் பேசிக்கிட்டு. இதுதான், வேற எந்த ரகசியம் இல்லை மக்களே.